வணக்கம். ஸோ மாணவர்கள் வந்து இந்த லாஸ்ட் வீக் வந்து நமக்கெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை வாரம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாமினேஷன்னால இந்த வாரம் அதை வந்து நம்ம இது பண்ணுறோம். அது எதுக்காகன்னா நிறைய மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நிறைய நிகழ்ச்சிகள் வந்து சொல்லலாம்னு இருக்கோம், விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக. ஸோ இன்னைக்கு வந்து உங்ககிட்ட எதை பற்றி சொல்ல போறேன்னா, மாணவர் மனசு. மாணவர் மனசு நமது பள்ளியில இருக்குது இல்லைங்களா? அந்த பாக்ஸ் சின்ன குழந்தைகளும் தெரிஞ்சுக்கோங்க. மாணவர் மனசு அப்படிங்கிறது ஒரு பாக்ஸு ஹெச்எம் ரூம் முன்னாடி இருக்குது. அதை வந்து நீங்கள் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் உங்களை வந்து பாதிக்கிற மாதிரி உங்களுடைய பாதுகாப்புக்கு ஏதாவது இருக்கு அப்படின்னு சொன்னால், பாதுகாப்பு இல்லாத மாதிரி உணர்றீங்க அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து நீங்கள் சொல்லலாம். எந்த கருத்துக்களை வேணாலும் நீங்கள் வந்து அதில் தெரிவிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஏதாவது இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலும் ஸ்கூல்லனாலும் சரி வெளியிலனாலும் சரி, அதுக்கு வந்து உங்களுக்கு இம்மீடியட்டாக உங்களுக்கு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உங்களுக்கு அது மூலம் எடுக்கப்படும். ஸோ அதுக்கு வந்து ஒரு குழு இருக்குது, குழந்தைகள் பாதுகாப்பு குழுன்னு ஸ்கூல் லெவல்லையும் இருக்குது. சேஃப்கார்ட் கமிட்டி, அதாவது ஸ்டூடெண்ட் சேஃப்கார்ட் கமிட்டி அப்படின்றத ஒரு கமிட்டி இருக்கும். அதில் அதை வந்து நாங்கள் ஒவ்வொரு டைமும் அதை வந்து ரிவ்யூ பண்ணுறோம். நீங்கள் வந்து எந்த ஒரு இது இஷ்யூஸ் இருக்கிறத நீங்கள் மாணவர் மனசில் நீங்கள் போடுறத ஒவ்வொன்றும் வந்து நம்ம ரெக்டிஃபை பண்ணுறோம். அதுக்கான சொல்யூஷன் உங்களுக்கு இமீடியட்டாக கொடுக்குறோம். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்தலாம். ஆல்ரெடி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. ஸோ அதை வந்து எல்லா குழந்தைகளும் தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைனாலும் நம்ம சைல்டு ஹெல்ப்லைன் இருக்குது. சைல்டு ஹெல்ப்லைனை பற்றி உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி, இருந்தாலும் இன்னொரு முறை சொல்கிறோம். நீங்கள் எந்த ஒரு இஷ்யூஸ்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், பத்து தொண்ணூற்றி எட்டு, சரிங்களா? பத்து தொண்ணூத்தெட்டு ஸ்டூடெண்ட் ஹெல்ப்லைன் நம்பர். ஏதாவது பாலியல் ரீதியான புகார்கள் உங்களுக்கு அளிக்கணும்னாலும் இமீடியட்டாக பண்ணணும்னா யார் சொன்னாங்கங்கிறது அதில் அதில் வெளியே சொல்ல மாட்டாங்க, பாதுகாக்கப்படும். ஆனால் இமீடியட்டாக அது சொல்யூஷன் கொடுப்பாங்க, சரிங்களா? அதே மாதிரி குழந்தை திருமணம், உங்கள் வீட்லேயோ இல்லை யாருன்னா மேரேஜ் பண்ணுறதுக்கு பார்க்குறாங்க அப்படின்னா, ஸோ நீங்களாம் குழந்தைகள் இல்லையா, ஜீரோ டு எயிட்டீன் எல்லாருமே என்னது குழந்தைகள். ஸோ இந்த சமயத்தில் வீட்லேயோ இல்லை பேரண்ட்ஸோ யாராவது உனக்கு வந்து மேரேஜ் பண்ண வைக்கணும் அப்படின்னு நினச்சாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் இம்மீடியட்டாக கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம், சரிங்களா? இம்மீடியட்டாக பத்து தொண்ணூத்தெட்டுக்கு நீங்கள் இங்கேயும் சொல்லலாம், தலைமை ஆசிரியரிடம் சொல்லலாம், இல்லை ஆசிரியரிடம் சொல்லலாம். இம்மீடியட்டாக பத்து தொண்ணூத்தெட்டு என்னன்னா அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணிடுவாங்க. நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லணும். எப்பயுமே ஒரு மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சதுன்னா என்ன பண்ணணும், முன்கூட்டியே தெரிவிச்சிடணும், சரிங்களா? சைல்டு மேரேஜ் இருக்கவே இருக்கக்கூடாது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடுத்து டீனேஜ் ப்ரெக்னன்சி இந்த மாதிரி எல்லாம் நிறைய இஷ்யூஸ் வரும். ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ஸோ படிக்கணும். இந்த வயசில் நீங்கள்லாம் என்ன பண்ணணும், படிக்கணும். படிக்க வேண்டிய வயசு, சரிங்களா? படித்து ஒரு நல்ல நிலைக்கு வரணும். எந்த ஒரு இஷ்யூஸ்னாலும் நீங்கள் வந்து மாணவர் மனசில் சொன்னீங்க.
அப்படின்னா அது வந்து அது சீக்ரெட் வந்து யார் வெளியில தெரியாது, நீ என்ன ப- யார் போடுறேங்கிறது. பட் அதுக்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். Okay, thank you.